ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச டேஸ்டியான Icecream தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு Icecream செய்யலைன்னா எப்படிங்க? வீட்லேயே 1 லிட்டர் பால் இருந்தால் போதுங்க. அதை வச்சு ஒரு 5லேருந்து 6 பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு Icecream எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம Icecream செய்கிறதுக்கு 1 லிட்டர் அளவுக்கு ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கலாங்க. அதை நம்ம இப்போ பாயில் பண்ண போகிறோம். நல்லா அகலமான பேனில் வச்சு காய்ச்சிக்கலாம். பால் நல்லா சூடாகிறதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் மிக்சி ஜாரில் ஒரு 1/4 கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாங்க. அது கூடவே வாசனைக்காக ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துருக்கேங்க. இதை நம்ம இப்போ பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆடை எதுவும் சேராதவாறு நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம ஊற வச்ச ஒரு 20 பாதாமை எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், 1 லிட்டர் பால் அரை லிட்டர் பால் அளவுக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பாதாம் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அடி பிடிக்காதவாறு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஆடை எதுவும் சேராத மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து கலந்து விட்டுட்டே இருங்க. பால் நல்லா திக்காகும். நான் கொஞ்சம் கலருக்காக 2-3 குங்குமப்பூ சேர்த்துருக்கேங்க. அது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் எடுத்து அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம சேர்க்கும்போது அப்படியே கடைகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் நமக்கு Icecream கிடைக்கும். கஸ்டர்ட் பவுடரை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதையும் இந்த பாலில் சேர்த்துக்கலாங்க. கஸ்டர்ட் பவுட்ரு சேர்த்த உடனேயும் பால் நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற சுகர் பவுடரை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு முறை கொதித்து வந்துருங்க. பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டுங்க. திக்கானதுக்கப்புறம் நம்ம ஒரு ட்ரேயில் மாற்றி ஊற்றிக்கலாம். நான் ஒரு பேர்ச்சம்பள டப்பாவில் தாங்க இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதை நம்ம இப்போ ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் ஒரு 8 மணி நேரம் வச்சு எடுக்க போகிறோங்க.
இப்போ பாருங்கள், ஒரு 8 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான icecream வீட்டிலையே தயாராகிருச்சுங்க. இதை இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்லா யம்மியாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. கடைகளில் போய் சாப்பிட்ற அதே icecream டேஸ்ட்டில் தாங்க இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ராவாக பாதாம் நட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கிட்ஸுக்கெலாம் இதை நீங்கள் தாராளமாக ஒரு முறை செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான icecream வீட்டிலையே தயாராகிருச்சு. இந்த icecream வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.